புலம்புவாரு.
அண்ணனுக்கு ஆமா கொஞ்சம் புலம்புலாத்தே இருக்கலாம்.
சரி, அந்த மாதிரி நீங்க சொல்லையில அப்ப எங்களுக்கு எப்படி இருக்காது?
நான் என்ன பண்ணணும்?
ரெகுலரா
நான் என்ன பண்ணணும்? நான் என் வேலையும் பார்க்கணும்.
நாங்க தானே பாப்போம்.
கடைக்கு போய் என் வேலையும் பார்க்கணும். பார்த்துட்டு இங்கேயும் வரணும்.
நீங்க இப்ப ஒரு வாரமா நீங்க போல இல்ல, என்கிட்ட தானே இருந்தீங்க.
ஆமா ஆமா, கொடுமையா தான் இருந்துச்சு.
அதுவே நீங்க கொடுமையா தான் நினைச்சீங்க. இத வந்து
என் வேலையை நான் பார்த்துட்டா கொடுமையா இருக்காது. அது வந்து நான் டெய்லி ரொட்டீனா பண்றது.
சரி இல்லைங்க, அப்ப எங்களை மட்டும் இனிமே சொல்லுவீங்களா? என்ன வேலை, என்ன வேலை பாக்குறீங்க, என்ன வேலை பாக்குறீங்க?
இது இல்ல, இது வந்து நீங்க ரொம்ப நாளா பார்த்துட்டு வர்றது. இதெல்லாம் உங்களுக்கு சர்வீஸ் ஆயிருக்கும்.
ஆனாலும் கஷ்டம் தானே.
அதுல உங்களுக்கு சில ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
நில்லுங்க,
கடைசி 15 நாளா என்னாச்சுன்னா, சீதாவுக்கு ரொம்ப முடியாம போச்சு. புளு காய்ச்சல் வந்துருச்சு. நாங்க ஆரம்பத்துல என்ன நினைச்சோம், சாதாரண காய்ச்சல் நினைச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டாக்டர்கிட்ட போனோம்.
நம்ம உள்ளே இருந்திருக்கு, நமக்கு அது தெரியல சரியா.
உள்ள இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு டாக்டர்கிட்ட போனோம், சரியாகலை. அப்புறம் இன்னொரு டாக்டரு, கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச டாக்டரு, அவர் கொஞ்சம் தள்ளி இருக்காரு. அதனால சரி அவர்கிட்ட போனால் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் அவர் கொடுத்த மாத்திரை வந்து ஒரு 2 மணி நேரம் காய்ச்சல் நிற்கிது.
அங்கெல்லாம் போயிட்டு எப்படின்னா, நான் இது வரைக்கும் கையில நான் ஊசி போட்டது இல்லை அவ்வளவா.
கையில எல்லாம் ஊசி போட்டு பச்சை குழந்தை மாதிரி அழுக ஆரம்பிச்சிருச்சு.
அவரு
டாக்டர் ஆச்சரியமா பாக்குறாரு, என்ன 2 குழந்தை இருக்கு இப்படி பச்சை புள்ள மாதிரி அழுதுகிட்டு இருக்கே அப்படின்னு விடாம பாக்குறாரு.
இருந்தாலும் நான் என்ன நினைச்சேன், சரி
அவர் ஆச்சரியமா பாக்குறதா, அவர் ஒரு செகண்ட் பயப்படவும் செய்யறாரு. ஆஹா, என்ன நம்ம பண்ணது தப்பானே அவருக்கு டவுட்டா வந்துருச்சு.
அவரு அவரு பயந்ததை விட அவரு சிரிக்கிறாரு. அவரு பார்க்காத உன்னை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவர்னால முடியல, முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி சிரிக்கிறாரு.
அவர் சர்வீஸ்ல இந்த இவ்வளவு பெரிய ஆளு அழுதி அன்னைக்கு தான் பார்த்திருப்பாரு.
அன்னைக்குதான் பாத்தேன்னு சொல்லி சிரிக்கிறாரு, அந்த அளவுக்கு சிரிக்கிறாரு. என்ன அப்படியே இவ்வளவு ஆச்சரியமா அந்த ஒருத்தவங்களை இப்படி மேல இருந்து பார்ப்போம்ல அந்த மாதிரி அவருக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு என்னைய திடீர்னு.
அப்புறம் அங்கிருந்து வந்து ஒரு 2 நாள் மாத்திரை போட்டு பார்த்தோம். ஒன்றும் சரியாகிற மாதிரி தெரியல.
அப்பயும் அதே அளவு காய்ச்சல் தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையில அன்னைக்கு காலையில என்னாச்சு சொல்லு, ரொம்ப கிரிட்டிக்கலான நாள்.
இப்ப காலையில நீங்க வெளியில போயிட்டீங்க,
எனக்கு ஒருத்தர் கூப்பிட்டாங்க வேலை விஷயமா, நான் வெளியில போயிட்டேன்.
அதனால நீங்க வெளியில போயிட்டீங்க.
ம்
நான் என்ன பண்ணேன், சரி எப்பயும் மாதிரி எந்திரிச்சு அவங்க போயிட்டாங்க, நம்மளால காய்ச்சல் இருக்குன்னு தெரியும், என்னால எந்திரிக்க முடியலன்னு தெரியும், பல்லு விளக்காம எதுவும் சாப்பிட முடியாது, உடம்புலயும் தெம்புல அந்த மாதிரி இருக்கு, ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பல்லு விளக்கிட்டு வந்தேன்.
ம் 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 சரி.
பல்லு விளக்கிட்டு வந்து தண்ணி ஒரு செம்பு எடுத்து தண்ணி தான் ஒரு முடக்கு குடிச்சேன்.
ம் ம்
அந்த அந்த முடக்கு உள்ள வயிற்றுக்குள்ளதான் போச்சு.
ம்
என்ன பண்ணுதுன்னு தெரியல, ஒரு மாதிரியா எனக்கே ஒரு மாதிரி குடல்லாம் போட்டு பெரட்டுற மாதிரியும் தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருந்துச்சு.
ம் ஆ
அப்படியே எல்லாமே சுத்துற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
சரி. டோட்டலா சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
சுத்த மாதிரி இருந்துச்சா.
ம்
அப்ப என்ன பண்ணேன், வருணுன்னு தான் சொன்னேன்.
ம் ம்
அம்மா என்னம்மான்னு ஓடியாந்தேன். வருண் ஓடியாந்து என்னம்மான்னு கேட்டானா, அப்படிதான் சொன்னேன்.
ம்.
என்னால சொல்ல முடியல அவன்கிட்ட, என்ன சொல்லணும்னு என்னால முடியல இப்படின்னு முடியலப்பான்றத இப்படின்னு சொன்னேன்னா அவன் எடுத்த செகண்ட் என்ன பண்ணிட்டான், எல்லாமே நடக்கிறதுலாம் எனக்கு தெரியுது, நம்மளால முடியும் முடியும்னு நான் சொல்றேன், மனசுக்குள்ள நானே சொல்லிக்கிறேன் தைரியத்தை, நம்மளால முடியும் எந்திரி எந்திரின்னு சொல்றேன் நானே, என்னால எந்திரிக்க முடியல.
ம். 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 ம்.
நான்
ஆனா தலை ஓவரா சுத்திருச்சு.
தலை சுத்தல் குமட்டல் ஒரு மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன்.
ம். ம்.
அப்படியே பொத்திக்கிட்டு படுத்தா எந்திரிச்சு நின்னா கீழே விழுந்துருவான், உட்காந்துருந்தாலும் கீழே விழுந்துருவான் அப்போ நல்லா தெரியுது.
ம். ம்.
தெரிஞ்சுட்டு சரி இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பையன் மெதுவா அப்படியே தலையை சாய்ச்சி படுக்கிறேன்.
காய்ச்சலும் அதிகமா இருக்கு. ம்.
படுத்தோன்னே வருண் என்ன பண்ணிட்டேன், ஃபோன் எடுத்தேன்.
ம்.
ஃபோன் எடுத்து அவனுக்கே நம்பர், உங்க நம்பர் போட தெரியும் அவனுக்கே.
ம். ம்.
அப்பா அம்மாவுக்கு ரொம்ப காய்ச்சப்பா வேகமா வாங்கப்பான்னு சொல்றேன்.
அதான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்து ரொம்ப பிஸியா. அப்ப வந்து ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி அவனே தான் அடிச்சான். இந்த மாதிரி அப்பாவை அம்மாவுக்கு ரொம்ப முடியல வாங்கப்பா அப்படின்னா. அப்புறம் நான் அந்த வேலையை விட்டுட்டு பாதியில வந்து பார்க்கும்போது காய்ச்சல் ரொம்ப வந்து தொட முடியல. ஓவரா காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு மாதிரியா இருக்குங்க, என்னமோ பண்ணுதுங்க, சீக்கிரம் போகலாம்னு சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. அப்புறம் படபட படன்னு எல்லாத்தையும் வேலையை படபடன்னு தூக்கி போட்டு சீக்கிரம் கிளம்பணும். உடனே காரை வர சொல்லி படபடன்னு கிளம்பணும். இங்கே பக்கத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கே போய் சேர்த்தாச்சு. அங்கே உள்ளே போனோன்னா டாக்டர் வந்து அவுட் பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் நான் போய் நர்ஸ்ட்டு சொன்னோன்னே அவங்க ஒரு டாக்டரை பார்த்துட்டு இப்போ தான் சொல்லியிருக்கேன், வெயிட் பண்ணுங்க, இங்கே எமர்ஜென்சியாக இருக்குது, ரொம்ப தலை சுற்றி ஒரு மாதிரியா என்னமோ ஆக போகுதுங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு.
இல்ல எனக்கே தெரியுது என்னமோ நடக்க போகுது. எப்படின்னா இப்ப காய்ச்சல் இருக்கிறது வேற, காய்ச்சல் இருந்தாலும் எனக்கு அந்த கண்டிஷன் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, இப்ப இந்த கோழி அறுத்தா துடிக்கும்ல, அந்த மாதிரிதான் நான் எனக்கு சூழ்நிலை போயிடுச்சு.
ம், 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 அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிடுச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நர்ஸு இப்பதான் சொல்லியிருக்கேன் கூப்பிடுவாங்க, வெயிட் பண்ணுங்க. அங்க நான் 10 பேர் உட்காந்துருக்காங்க, 11வது ஆளை கூப்பிட்டா என்ன பண்றது? நம்மளுக்கு எமர்ஜென்சி, அதை அவங்க புரிஞ்சுக்கல. அதுக்கப்புறம் நானே போயிட்டு
அப்படின்னு இல்லை, அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, அவங்க இவங்கள மாதிரி பேசணும், நம்ம எத்தனை பேர் பார்த்துருப்போன்ற மாதிரி இருக்கும்.
இல்லை நான் சொல்றேனே எமர்ஜென்சி ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குன்னு நான் நர்ஸ்கிட்ட சொல்றேன்.
நம்ம ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியும்ல, பேஷண்ட்டை பார்த்தாவே இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அந்த மாதிரி இருந்திருக்கலாம்.
ம். ம். அப்புறம் நானே போய் கதவை திறந்துட்டு டாக்டர்கிட்ட நேரடியாக சொல்லிட்டேன், கொஞ்சம் எமர்ஜென்சி கொஞ்சம் பார்க்கணும் உங்களை அப்படின்னு சொன்னோடனே பார்த்துட்டு இருந்தவங்களை அனுப்பிட்டு அப்புறம் எங்களை உள்ளே விட்டாங்க. செக் பண்ணிட்டு பெட்டில் சேர்த்தே ஆகணும்ட்டாங்க. அப்புறம் பெட்டில் படுத்திருந்துட்டு எழுதி கொடுத்தாங்க, குளுக்கோஸ் சில மருந்துகள்லாம் எழுதி கொடுத்தாங்க.
அந்த போடுற செகண்ட்ல நீங்க போயிட்டீங்க.
ம். நான் அந்த மருந்தெல்லாம் வாங்க போயிட்டு பெட்டில் சேர்த்துட்டு
என்னால என்னன்னா இப்ப உங்களை நான் கூப்பிடவும் முடியல. பக்கத்துல ஒரு அம்மா இருந்தாங்க, என்னால முடியல வாமிட் வருது வாமிட் சொல்றேன் நானு.
ம், ம். வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. ம்.
வாமிட் வரல, குடலை போட்டு பெரட்டுது.
ம்.
ஆனா வாமிட் வர்ற மாதிரி இருக்கு, வரல. அம்மா என்னை பாத்ரூம் மட்டும் கூட்டி போங்கம்மான்னு சொன்னேன் பக்கத்துல உள்ளவங்களை.
ம். ம்.
நம்மளால முடியும்னு எந்திரிக்கிறேன் நானு.
ம்.
எந்திரிக்க முடியல, தலை சுத்தல் இருந்தாலும் நம்மளால முடியும்னு எந்திரிச்சு நிக்கிறேன் நானு.
ம். ம்.
நிக்கிறேன், நானாவே தனியாவே நிக்கிறேன். அந்த அம்மா வந்துட்டாங்க.
சரி சரி.
அவங்க வயசானவங்க, அவங்க பிடிச்சாலும் கூட என்னை அந்த அளவுக்கு பிடிக்க முடியாது.
ம்.
ஆனாலும் ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம்தான் ட்ரிப்பு இதெல்லாம் கொண்டு வந்தாங்களா, ஊசி போட்டாங்களா, கொண்டு வந்து போட்டோன்னே அந்த வலி கூட எனக்கு தெரியல.
ம்.
என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. ஆனா எல்லாமே கண் பார்வைக்குள்ள எல்லாருமே பேசுறது வைக்கிறது எல்லாமே தெரியுது.
ம்.
ஆனா எனக்கு அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை, நம்ம என்ன நடக்குன்னு தெரியல.
ம். என்ன நடக்குதுன்னு தெரியல.
சுத்தி ஆனா நம்ம போனது வந்தது எல்லாம் ஒரு எல்லாமே பேசுறதெல்லாம் கேக்குது, காதுக்கு எல்லாமே வருது.
ம்.
ஆனா என்ன நடக்குன்னு தெரியல. ஆனா என்ன எனக்கு நீங்க பக்கத்துல இருக்கன்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. அந்த டைம்ல வந்து எப்படின்னா உங்களை தான் கூப்பிட சொல்லுச்சு.
ம்.
ஆனா நீங்க மருந்து இந்த அதெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி ஓடிட்டு இருந்தீங்களா, நீங்க பக்கத்துல இருக்கன்னு மட்டும்தான் தோணுச்சு.
ம்.
அது மட்டும்தான் தெரியும். அதோட ட்ரிப் ஏத்துனதான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா தெரியாது.
ம்.
கொஞ்ச நேரம்
அவங்க மருந்து கொண்டு வந்து ஏத்துறதுக்குள்ளாக இங்க ஒவ்வொரு செகண்டும் ஒரு மாதிரியா போய்கிட்டே இருக்கு. அவங்க குளுக்கோஸ் அதாவது பணம் கொடுத்து அந்த மருந்துகள்லாம் வாங்கணும். இவங்க பெட்ல இருக்காங்க. அந்த கேப்புக்குள்ள ரொம்ப முடியாம இருக்கு, வாமிட்டிங் வருது, சீக்கிரம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் படபடன்னு அவங்கள ப்ரெஷர் பண்ணி கூட்டிட்டு வந்து குளுக்கோஸ்லாம் ஏத்துற முன்னாடி தான் ஓகே கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தது. அதுக்கப்புறமும் டக்குன்னு தேரல. ஒரு வாரம் ஆச்சு காய்ச்சல் சரியாக. டெய்லி காய்ச்சல் அடிக்கும், டெய்லி ரத்த செக்கப் காலையில எடுப்பாங்க. அந்த கவுண்ட் எவ்வளோன்னு பார்ப்பாங்க, அந்த அணுக்களோட கவுண்ட்டு ஏறுதா இறங்குதா அப்படின்னு டெய்லியுமே
ஃபர்ஸ்ட் நாள் ஏறி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாள் ஹைல இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறங்கிடுச்சு.
கையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் குறைஞ்சதே ஏறும்ட்டாங்க. அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி குறைஞ்சி அப்புறம் கூடுச்சு. ஆனா காய்ச்சல் வந்து ஆரம்பத்துல ஒரு 2 நாள் குறையவே இல்லை.
ஒரு வாரமே அப்படியே தான் இருந்துச்சு. அந்த 103 டிகிரியா நம்ம சொன்னாங்க.
2-3 நாள் குறையல. 103 டிகிரி இருந்துச்சு.
அந்த 103 டிகிரி கொஞ்சமாவது குறையணும்ல. அந்த 103 டிகிரியுமே குறையல.
ம். குறையல.
ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அந்த மாதிரி குறையல.
ம். அது எப்படின்னா ஒரு சாயந்தரம் ஆனா காய்ச்சல் வந்துடும். சாயந்தரம் கண்டிப்பா காய்ச்சல் வரும்.
அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும், சாயந்தரம் 6 மணிக்கு, ஒரு காலையில 3 மணிக்கு, இந்த மாதிரி டைம்ல மட்டும் வரும் காய்ச்சல்.
ம். ம்.
ஆனா அந்த காய்ச்சல் யாருக்குமே வரக்கூடாதுங்க.
அந்த நேரத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா வயிறு புண்ணா இருக்கு, உடம்பு ஹீட்டு ஓவரு, வயிறும் புண்ணா இருக்கு, காய்ச்சல் அடிக்குது.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்.
அப்படிங்கிற பட்சத்துல டாக்டர் சாப்பிட சொல்றாங்க, எதுவுமே சாப்பிட முடியல. பெட்ல இருந்து 5 நாள் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் காய்ச்சல் சரியான பின்னாடி வீட்டுக்கு வந்தும் வயிறு புண்ணு ஆறல. அதுக்கு உண்டான மாத்திரைகளே சாப்பிட்டாலும் வயிறு எதுவும் சாப்பிட முடியல. சாப்பிடாதனால ஒரு வாரம்
இல்ல டாக்டரே மாத்திரை எல்லாம் கொடுக்க கூடாதுன்ட்டாங்க. இதுக்கு மேல நீ காய்ச்சல் மாத்திரை எல்லாம் நீ கண்டினியூ பண்ணக்கூடாது.
ஓரளவுக்கு மாத்திரையில சரி பண்ணவே கூடாது, மாத்திரை போட்டாவே வயிறு ஏற்கனவே புண்ணா இருக்கு, மாத்திரையே குடிக்க கூடாது அப்படின்ட்டாங்க.
வயிற்று மாத்திரையே கொடுக்கல.
இங்க வந்தும் எதுவும் சாப்பிட முடியாதனால ஜூஸு, இந்த மாதுளம்பழம் ஜூஸு.
சாப்பிட முடியும்னாலும் வச்சு கொடுக்கற முடியல உன்னால.
நம்மளுக்கு வைக்க தெரியாது, தெரிஞ்சாதே வச்சு கொடுத்துருவேனே.
வெறும் சாப்பாடு
நான் சாப்பாடு ஆக்குவேன். அப்புறம்
சாப்பாடு சாப்பாடு செஞ்சு வைப்பாரு, தயிர் வாங்கிட்டு வருவாரு, அம்மா சாப்பிடுமா ஊறுகாய் இருக்கு,
இல்ல இல்ல, இந்த தக்காளி எல்லாம், தக்காளி அது என்னது, தக்காளி பச்சடி அது செய்வேன் ஓரளவு
தக்காளி பச்சி, அது மட்டும்தான், அவ்வளவுதான்.
செஞ்சு
சாப்பிடு 3 நேரமா தக்காளி பச்சடி சாப்பிடு, நிறைய சாப்பிடு, கொஞ்சமா சாப்பிட்டா எப்படி?
சாப்பிடு சாப்பிடு தெம்பா சாப்பிடு அப்படிங்கிறது.
வாய்க்கு ஏதாவது ருசியா வச்சு கொடுத்தா பரவாயில்ல, இந்த மாதிரி கேவலமா வச்சு கொடுத்தா எங்கிட்டு சாப்பிடுறது?
இல்ல நமக்கு செய்ய தெரியாது, அதனால
அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தா முடியுமா? இப்ப எனக்கெல்லாம் பிறந்ததுல இருந்து எல்லாமே தெரியுமா? எனக்கு சமைக்க தெரியாது. அதுக்கப்புறம் தான்
நான் ஏதாவது எசக்க பசக்கா செஞ்சு
நீங்க ஆனா போட்ட சாப்பாடே கொடுமையான சாப்பாடு. அதுலயே நான் பயந்து எந்திரிச்சிட்டேன்.
அப்புறம்
இப்ப எந்திரிக்கிறது காரணம் என்ன தெரியுமா?
இப்ப எப்படின்னா, நேத்து வந்து சிக்கன் நாட்டுக்கோழி எடுத்தோம். நாட்டுக்கோழி எடுத்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் அந்த பழைய ஃப்ரெஷ்னஸ் வரல.
அந்த வல்ல இன்னும் காலையில ஆயிட்டா கொஞ்சம் என்ன பண்ணுது, தலை சுத்தலா இருக்கு லைட்டா.
ஆமா.
அந்த இது வரல, அந்த காய்ச்சலுடைய பவர் அவ்வளோ வேகமானதும் இருக்கு.
ம்.
ஆனா அந்த காய்ச்சல் யாருக்குமே வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிற ஒன்னே ஒண்ணுதான், இந்த காய்ச்சல் யாருக்கும் வரக்கூடாது.
ம். ரொம்ப ஹெவியா வருது.
ரொம்ப கொடுமையான காய்ச்சல். எப்படின்னா காய்ச்சல் வரும் எனக்கெல்லாம், போய் ஊசி போடுவோம். ஆனா இந்த அளவுக்கு நான் பெட்ல எல்லாம் இருந்ததே இல்லை. ஆனா பெட்ல இருந்த கொடுமையெல்லாம் நினைச்சா ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த ட்ரிப்ல ஒரு மருந்து போடுவாங்க, அந்த நார்மலா ஊசி ஒரு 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 நிமிஷத்துல குத்திட்டாங்கன்னா கூட ஒண்ணும் தெரியாது.
ம்.
அந்த ஒரு செகண்ட் மட்டும்தான் கடுக்கும், அவ்வளவுதான் விட்டுரும்.
ஆமா.
இது அப்படி இல்லை, சின்ன ட்ரிப்பு மாதிரி வச்சிருந்தாங்க.
இது ஒரு அரை மணி நேரம் ஏறும்.
அரை மணி நேரமா ஒரு மணி நேரம் கூட ஏறும்.
அதாவது குளுக்கோஸ்ல ஒரு சின்ன பாட்டில், சின்ன குளுக்கோஸ் பாட்டில், அதுல வந்து இந்த மருந்து ஏத்துவாங்க.
சின்ன பாட்டில்ல போட்டா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நாள் இந்த இடத்துல போட்டிருந்தாங்களா, 3 நாள் இதுல போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் 3 நாள் இந்த இதுல போட்டிருந்தாங்க.
ம். சரி சரி.
போட்டா இந்த இடத்துல போடுறாங்கல்ல, இந்த இடத்துல குத்தி இருக்க இடத்துல இருந்து இங்க கடுக்கும், இங்க கடுக்கும், இங்க கடுக்கும், அப்படியே இந்த கை வரையும் கடுக்கும்.
ம். ம். சரி. ம்.
கடுப்புனா மரண வேதனை. ஏன் இந்த ஊசியை போடுறதுக்கு எனக்கு காய்ச்சலே சரியாகவே வேணாம், நான் நர்ஸ்டே சொல்லிடுவேன், எனக்கு இந்த ஊசி வேணாம், இந்த ஊசி தான்ப்பா போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க.
அப்படிங்கிற லெவலுக்கு போயிடும். அதிலே வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா வச்சா ரொம்ப வலிக்கும், கொஞ்சம் மெதுவா வச்சா லேசா வலிக்கும்.
ரொம்ப ஸ்லோவா வச்சோம்னா 1 மணி நேரம் ஆகும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும்.
ஆ,
அது ஸ்லோவா வச்சாங்கன்னா.
சரி.
கொஞ்சம் ஏதாவது வச்சாங்கன்னா 1 மணி நேரத்துல ஏறிடும்.
ம்,
ஏன்பா ரொம்ப திருணாச்சா எப்படிப்பா அப்படின்னா, என்னால தூக்கவே முடியல, எனக்கு இந்த மருந்தே வேணாமே.
ம்,
ஆனா அந்த மருந்துதே காய்ச்சலுக்கு சரியாகும்
ஆ. இந்த இந்த இதோட முடிச்சு இதோட கையில இருக்க ஊசியை எடுத்துடலாம், இது லாஸ்ட் ட்ரிப்பு அப்படிம்பாங்க.
அப்படி டெய்லி சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் சின்ன பிள்ளைக்கு முட்டாய் வாங்கி கொடுக்க இங்க போனா முட்டாய் வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் என்னை ஏமாத்தி ஏமாத்தி போடுவாங்க. எப்படி இன்னைக்கு கழட்டிடலாம்ப்பா, இன்னைக்கு இது ஏறிச்சுன்னு ட்ரிப்பு ஏறிச்சுன்னா அவ்வளவுதான் கழட்டிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கழட்ட மாட்டாங்க.
சொல்லுவாங்க. அப்புறம் டாக்டரை போய் பார்த்தா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலையே, நாளைக்கு ஒரு நாள் வச்சுக்கலாமா அப்படிம்பாரு.
மறுநாள் ஏன்னு கேட்டா
அப்புறம் வச்சுத்தானே ஆகணும்.
அப்புறம் அப்படியே சொல்லி என்னை 2-3 நாள் தொடர்ந்து போட்டாங்க. ஆனா அது ரொம்ப கொடுமையான ஊசி அதெல்லாம்.
இப்ப சரியாச்சா இல்லையா அதுதான் மெயின்.
இப்ப என்ன அந்த அளவுக்கு பழைய மாதிரி நான் வரலன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா கொஞ்சம் நம்மளால நடக்க முடியுது.
சரி.
பாத்ரூம் கூட நான் நடக்க முடியாது, ஒரு ஆள் என்னை கூட்டி போற மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
இப்ப அது பிரச்சனை இல்லை, நானா எந்திரிச்சு நடந்து போய்க்கிறேன்.
ம். ம்.
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நான் ஏன் ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சுக்கிறேன். முருங்கைக்கீரை சூப்பு, காய் சூப்பு, அந்த மாதிரி நானா நானா வச்சு நானா தேடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ம்ஹும். சரி சரி. ம். ம்.
ஏன்னா உங்களை நம்பினீன்னா என்னை மேற்கொண்டு பழைய இடத்துக்கே தள்ளிடுவீங்க.
இந்த 10 நாள் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறது, இந்த பாத்திரத்தை விளக்குறது, என்னென்ன வேலை இருக்கோ, இது லைஃப்ல பண்ணாத வேலையெல்லாம் பாத்தி.
உங்களுக்கு கம்மியான வேலை தான் கொடுத்துருக்கீங்க. சரி, எல்லாரும் சொல்லுவீங்கல்ல, பொம்பளைங்களுக்கு என்ன வேலை வீட்டுல ஜாலியா இருப்பீங்க. ஆனா பார்த்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கு சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதாவது
பாத்திரம் ஒரு பாத்திரம் ஒரு சாப்பிட்டுருப்பான், சாப்பிட்டு ஒரு பாத்திரம் தட்டு வச்சிருப்பான், வந்துருச்சாடா அப்படிம்பாரு. என்னடா வந்துருச்சாங்கிறாரு, செத்தாண்டா செத்தாண்டா சவண்டாண்டி அப்படிம்பாரு. என்னங்க அப்படின்னு கேட்டா துணி குமிஞ்சிருச்சு சீதா. ஒரு நாள் ஸ்கூல் போயிட்டு வந்து பாப்பா கழட்டி போடுவாங்க, அதை பார்த்துட்டு ஐயோ துணி வந்துருச்சே துணி வந்துருச்சேன்னு புலம்புவாரு.
நான் என்னன்னா அன்னன்னைக்கு துவைச்சிடுறது. அது வந்து சேர விட மாட்டேன். சேர்ந்தா நம்மளுக்கு பலுன்னு சொல்லி அண்ணனுக்கு.
இருந்தாலும் புலம்புவாரு.
ஆமா, கொஞ்சம் புலம்பலாத்தான் இருக்கும்.
சரி, அந்த மாதிரி நீங்க சொல்லையில அப்ப எங்களுக்கு எப்படி இருக்காது?
நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும், நான் என் வேலையும் பார்க்கணும், கடைக்கு போய் என் வேலையும் பார்க்கணும், பார்த்துட்டு இங்கேயும் வரணும்.
ரெகுலரா நாங்க தான் பாப்போம். நீங்க இப்ப ஒரு வாரமா நீங்க போல இல்ல, என்கிட்ட தானே இருந்தீங்க.
ஆமா ஆமா, கொடுமையா தான் இருந்துச்சு.
அதுவே நீங்க கொடுமையா தான் நினைச்சீங்க. இத வந்து
என் வேலையை நான் பார்த்துட்டா கொடுமையா இருக்காது. அது வந்து நான் டெய்லி ரொட்டீனா பண்றது.
சரி இல்லைங்க, அப்ப எங்களை மட்டும் இனிமே சொல்லுவீங்களா என்ன வேலை பாக்குறீங்க, என்ன வேலை பாக்குறீங்க?
இது இல்ல இல்ல, இது வந்து நீங்க ரொம்ப நாளா பார்த்துட்டு வர்றது. இதெல்லாம் உங்களுக்கு சர்வீஸ் ஆயிருக்கும்.
ஆனாலும் கஷ்டம் தானே.
அதுல அதுல உங்களுக்கு சில ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
நில்லுங்க. இப்ப நீங்க காலையில போயிட்டு வருவீங்களா?
நான் இப்பதானே புதுசா பாக்குறேன். ம்.
காலையில எந்திரிப்பீங்க, காலையில எந்திரிச்சு குளிப்பீங்களா?
ஆமா,
2 செட்டு துணி கழட்டி போடுவீங்க. போயிட்டு வந்து சாயந்தரம் குளிப்பீங்க.
ஒரு செட்டு தானே கழட்டு போடுவேன், ரெண்டு செட்டு எங்க கழட்டு போடுவேன்.
சாயந்தரம் போயிட்டு வந்து மறுபடியும் குளிப்பீங்களா?
ம்.
அப்ப ஒரு செட்டு.
ஆமா
அப்ப பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஒரு செட்டு, அப்ப வீட்டுல போட்டிருப்பாள் அது நாள் மறுநாள் ஒரு செட்டு, தம்பி வீட்டுல இருக்கேன் அவன் 2 செட்டு.
ஆமா ஆமா. ம்.
அப்ப நான் எத்தனை செட்டு ஆகுது?
ம்.
எங்களுக்கு எப்படி இருக்காது? ஒரு வாரமே நீங்க தாங்க முடியலையே.
அது நீ வந்து இந்த சர்க்கார் அடி சொல்லுவாங்கல்ல, சர் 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 இப்படி போட்டு இப்படி போட்டுருவேன். நான் அப்படி இல்லை, கொஞ்சம் நிதானமா பார்த்து துவைப்பேன்.
அப்படிலாம் அது எப்படி?
ஒன்னே மாதிரி துவைச்சா நான் துவைச்சிடலாம்.
அப்ப அழுக்கு இருக்கா என் துணியில? அப்ப நான் நல்லா துவைக்கலன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா.
சரி, அப்ப நான் மாத்திக்கலாம். இனிமேல் துணி துவைக்கிறாங்க உங்க வேலை.
சரி, இந்த மூட்டை கிட்ட எல்லாம் தூக்கிட்டு போய் தூக்கிடுறியா?
சரி, அதை நான் பாத்துக்கிறேன்.
கடை வேலை நீ பாத்துக்க. கொஞ்சம் ஹெவியா இருக்குமே, இப்ப பிரச்சனை இல்லையா?
ஆனா கரெக்டா கூட்டு, பொரியல், ரசம், சாம்பார் அதோட வேணும் எனக்கு சாப்பாடு.
ஓ, அப்பளம் பாயாசம் வடை.
நான் உங்களுக்கு கொடுக்குறேனா இல்லையா? நான் உங்களுக்கு அதே சாப்பாடு கொடுக்குறேனா இல்லையா? கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம் எல்லாம் இருக்கா இல்லையா?
எனக்கு அந்த வேலை வேணாம், நான் என் வேலையை நான் பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
ஒரு வாரத்துக்கே நொந்து போனா எப்படிங்க?
என் வேலையை தானே நான் பார்க்க முடியும்.
அதே மாத்திக்கலாம்னு சொல்லியாச்சுன்னா.
ஒன்றும் மாத்தவெல்லாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
அப்படி இனிமேல் பெண்களை வந்து என்ன பொம்பளை பிள்ளைங்க வந்து என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்காதீங்க தயவு செய்து.
பெண்களை வந்து
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, என்னம்மா என்னம்மா பாக்குற அப்படின்னு கேட்காதீங்க.
நான் என்ன சொல்றேன், நான் பெண்கள் வேலை செய்யலைன்னு சொல்ல வரல. ரெஸ்டா இருக்கிற நேரம் நியாயம் பேசிட்டு வெற்றி நியாயம் பேசிட்டு டைம் பாஸ் பண்றதுக்கு அதை விட கொஞ்சம் பெட்டரான வேலை வீட்டில் இருக்கும்ல, அதை பார்க்கலாம். அதாவது சில வேலைகள் வந்து முடிக்கப்படாமலே இருக்கும்.
ஏங்க அப்பத்தேங்க சொல்றத கேக்குறீங்களா?
அந்த முடிக்கப்படாத வேலைகளை நீங்க நியாயம் பேசி வேஸ்ட் பண்றதுக்கு அந்த வேலை சரி சரி
சொல்ற கேக்குறீங்களா? ஒரு மன ஆறுதலுக்கு நொய் நொயின்னு பாத்துட்டே இருக்கமேனு மன ஆறுதலுக்காண்டி போய் கொஞ்ச நேரம் நியாயம் பேசுறது. எங்க மன ஆறுதலுக்கு.
இல்ல இல்ல நியாயம் பேசுறது சரி, நியாயம் பேசுறது பேசு, அதாவது ஊர் நியாயம் பேசாது.
ஊர் நாயா ஊர் நாயா எங்க பேசுறோம் நாங்க?
ஒரு பொதுவான எங்களை மாதிரி ஒரு அரசியல், ஒரு அரசியல்
எப்படி நீங்க ரெண்டு பேர் என்ன பேசுவீங்க தெரியுமா? காலையில சரி உங்க ஃப்ரெண்ட் இருக்காங்க, எங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, போன் பண்ணுவாங்க.
நாங்க ஊர் நியாயம் பேச மாட்டோம். இந்த பக்கத்து வீட்டுல யார் யாரோட ஓடுனா யார் யாரோட ஓடுனாலாம் பேச மாட்டோம்.
அவன் இந்த யூடியூப்ல இல்ல இல்ல
அடுத்தவங்க முன்னேறாங்களே, நம்ம எப்படி முன்னேறணும் அவங்கள விட அப்படின்னு தான் நாங்க பேசுவோம்.
இப்ப அப்படிலாம் இல்ல. நீங்க என்ன பேசுவீங்க தெரியுமா? அந்த யூடியூப்ல அவன் முன்னுக்கு அப்படி வந்துட்டானே, இவன் இப்படி வந்துட்டானே.
நாங்க சரி,
ஆனா நீங்க சொல்ற இடத்துல மட்டும்தான் இருக்க முடியும். நாங்க அப்படி இல்ல, நாங்க நினைச்சா முன்னேறிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எப்படி அடுத்தவங்க வீட்டை பத்தி
அடுத்தவங்க வீட்டை பத்தி எல்லாம் பேசுவோமா நாங்க? எப்பயாவது பாத்துருக்கீங்களா? எங்களுக்கு தேவையா?
டிரான்ஸ்ஃபர், இந்த 5G டிரான்ஸ்ஃபரை விட 6GB 5.5G புதுசா வந்திருக்கு. அந்த ஃபாஸ்ட்ல இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும். பக்கத்து வீட்டுல ஒருத்தர் ஒருத்தர் பேசணும்.
இது தேவையா எங்களுக்கு? நாங்க அடுத்தவங்களை பத்தி எல்லாம் பேச மாட்டோம். நாங்க எங்களை சொல்லுங்க, ஏன் இந்த ட்ரெஸ் அழகா இருக்கு, அந்த ட்ரெஸ்
டேட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து லேடிஸ் 4 லேடிஸ் சேர்ந்தாங்கன்னா டேட்டா டிரான்ஸ்ஃபர் பயங்கர ஸ்பீட்ல நடக்கும்.
சொல்றத கேளுங்க, இந்த ட்ரெஸ் அழகா இருக்கு, இந்த நகை அழகா இருக்கு அப்படின்னு வேணா பேசுவோமே தவிர மத்தபடி யாரையெல்லாம் பத்தி பேச மாட்டோம்.
அது மட்டும்தான் பேசுவீங்களா? பாருங்க மக்களே, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பேசுறவங்கள
நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல.
அதெல்லாம் நாங்கெல்லாம் இருக்காங்க, சில லேடிஸ் இருக்காங்க.
ஊர் நியாயம் பேசவே மாட்டாங்களா? இதெல்லாம் நம்புறது மாதிரியா இருக்கு.
ஆனா நாங்க பேச மாட்டோம்னு சொல்றோம். நாங்கெல்லாம் அத பத்தியே பேசுறது இல்ல.
பேசவே மாட்டீங்க.
எங்களுக்கு என்ன தெரியுமா, அதே நான் சொல்றேன்ல, இந்த ட்ரெஸ் அழகா இருக்கு, இதை எடுப்போமா, இதை வாங்கலாமா, இந்த மாதிரி நாங்க பேசுவோம். மத்தபடி அந்த மாதிரிலாம் பேசுறது இல்லை நாங்க. ஆனா சில பேர் இருக்காங்க இன்னமும் அத வந்து மத்தவங்கள பத்தியே பேசுறவங்களும் இருக்காங்க. அத பத்தி நமக்கு தேவையில்லைல, அதனால நம்ம அதை பத்தி நாங்க பேசுறது இல்ல.
இதை நல்லா நான் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு தெரியாம வீடியோ எடுத்து அப்படியே நான் ஏத்துறேன்.
பாத்துக்கங்க. ஆனா நான் பேச மாட்டேன். ஆனா அவர் வீடியோ எடுத்து போட்டாருன்னா நம்புங்க, அன்னைக்கு நம்புங்க, இன்னைக்கு நம்பாதீங்க.
ஒரு என்ன சொல்ல வர்ற?
சரி, எனக்கு பேட்டரி குறைஞ்சிட்டே இருக்கு, நான் போய் சாப்பிடுறேன்.
பாருங்க, 10 நிமிஷம் கூட ஆகல, பேட்டரி குறைஞ்சிருச்சா. ஒரு பம்ப் வாங்கியாந்து அடிச்சாதான் கரெக்டா வரும். பெரிய பம்பு.
பம்ப் வாங்கியாந்தாலும் நான் தேற மாட்டேன். பம்ப் வாங்கியாந்தாலும்
கரண்ட் எடுத்து ரெண்டு மூக்குல சொருகிட்டோம்னு வச்சுக்கவே, சொருகி சுவிட்ச் போட்டா முடிஞ்சு.
வேலையே முடிஞ்சுச்சு. அப்புறம் என்ன முடிஞ்சுச்சு, வேலையே முடிஞ்சுச்சு.
சார்ஜ் ஏறிடும் பேட்டரி.
ஆனா எனக்கு இந்த மாதிரி இது வரைக்கும் காய்ச்சலே வந்தது இல்லைங்க. ஆனா இந்த மாதிரி பெட்ல அட்மிட் ஆகுறதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். நிறைய பேர் இந்த மாதிரிலாம் நானும் பார்த்திருக்கேன். ஆனா அது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. யாருக்குமே இந்த மாதிரி வரக்கூடாது காய்ச்சல்.
ஜிஹெச்ல போய் பாருவே, ஈரோடு ஜிஹெச் இந்த மாதிரி மதுரை ஜிஹெச்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொல்றத கேளு, எவ்வளவோ வெரைட்டியில வந்திருப்பாங்க.
நான்லாம் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும், எத்தனையோ விதமா இருக்கும், நம்ம கேள்விப்படாத பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஒரு லேடிஸ் வந்திருந்தாங்க, இந்த விரல் வந்து மடங்கி இருந்துச்சு, இந்த விரலை நீட்ட முடியலன்னு வந்திருந்தாங்க.
ம்.
ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த விரல் இந்த மாதிரி சுண்டு விரல் இப்படி மடங்கி போயிருந்தது. அந்த மாதிரி எத்தனையோ வித்தியாசமான நோய்களோட வருவாங்க.
நானு
ஒரே ஒரே இடத்துல அவ்வளவு வித்தியாசமான அவங்க குடும்ப சூழ்நிலைகளை எல்லாம் கேட்கும் போது அது தனி கதையாவே எடுத்துடலாம்.
நான் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேங்க. சிஹெச் எதுக்கு போக மாட்டேன்னா, நிறைய பேர்த்த பார்த்தோன்னா எனக்கு என்ன அறியாம எனக்கு பயம் வரும். எனக்கு பேஷண்ட்டு அவங்களுக்கு இருக்க நோயை விட எனக்கு இப்படியா இப்படியான்னு கேட்டே எனக்கு ஒரு மன கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த மனசு வந்து போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். ஐயோ இப்படிலாமா இருக்கும், இப்படிலாமா. அந்த ஒன்னை பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா யோசிப்பேன், அந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமோ.
அப்படிலாம் பார்க்க போனோம்னா அங்க வேலை பார்க்குற நர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அதான் அவங்க எல்லாம் பெருசு, என்னால தாங்க முடியாது அதெல்லாம். அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை.
இப்ப சமீபத்துல எல்லாம் ஒரு வீடியோ வந்துருச்சு. சில ஹாஸ்பிட்டல்ல வந்து வட மாநிலங்கள்ல ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து எலி ஒருத்தர் பெட்ல படுத்து குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு. தலைமாட்டுல ஒரு பேக் இருக்கு, பேக்குள்ள ஏதோ சாப்பிட்ற பொருள் வச்சிருப்பான் போல. நடுராத்திரி இந்த பேக்குள்ள 4-5 எலி அந்த பேக்கை உள்ள ஓட்ட போட்டுட்டு போகுது, கீழே ஓடுது. அந்த பெட்டுக்கு கீழே எலி ஓடுது. அந்த பேக்குக்குள்ள வந்து நிறைய எலி உள்ள உள்ள போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, சுத்தி ஓடுது. அதை பார்க்கும்போது தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல. நிறைய ஹாஸ்பிட்டல்ல போனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே நல்லா நீட்டா வச்சிருக்காங்க, அப்பப்ப சுத்தம் பண்றாங்க, நம்ம பார்க்க முடியுது. நம்ம தமிழ்நாடு எவ்வளவு பெட்டர் வட மாநிலங்களுக்கு.
ஆனா எனக்கு என்ன பயத்துல போக மாட்டேன், வேற ஒண்ணும் இல்லை. நான் எதுக்கு இப்ப குழந்தை பிறந்தப்ப ஆஸ்பத்திரியில 3 நாள் இருக்கமா, நார்மல் டெலிவரினா 3 நாள் தானே.
ஆமா
அந்த 3 நாள்ல எப்படா வீட்டுக்கு வருவோம்னு இருப்பேன். அந்த மாதிரி நான் பெட்ல இருந்ததெல்லாம் இல்லை.
ஆமா, ஹாஸ்பிட்டல்ல இருக்க யாருக்குமே பிடிக்காது.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் காய்ச்சல் வந்து நான் பெட்ல இருந்தது வந்து பாத்தீங்கன்னா, காய்ச்சல்ல எந்த ஒரு இதுவுமே எல்லாருமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பெட்ல இருந்தது. குழந்தைங்க பிறந்தது தவிர இதுதான் ஃபர்ஸ்ட். ஆனா அது ரொம்ப கொடுமையா அனுபவிச்சுட்டு வந்துட்டேன் வெளியில. ஒரு வழியா வெளியில வந்துட்டேன். நீ நானே என் உடம்பு நானே பாத்துக்கிற வேண்டியதான்.
ஓகே, இனி என்ன பண்ணணும்னா இனி அடுத்தடுத்து நம்ம உடம்பு இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதே முக்கியம்.
ஆமா,
முதல்ல உடம்புதே முக்கியம், அடுத்ததே மற்றதெல்லாம் நம்ம கையில.
இதுவுமே இப்ப இந்த காய்ச்சலுமே எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தானா வரல.
ம் ம்
நாங்க பாப்பா இதுல இருந்து காம்படிஷன் கலந்துருந்தாங்கல்ல, அப்ப போயிருந்தோம்.
ஆமா, அங்க வெளியூர் போயிருக்கும் போது இது, அதாவது இது என்னன்னா இன்னொருத்தர்ட்ட இருந்து இப்படி மாறி வந்துச்சாங்கிறது தெரியல.
வெளியூர் போயிருக்கும் போது அந்த இடத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்திருக்கலாம்.
ஆனா போயிருந்தோம், அதுக்கப்புறம் தான் வந்தது. இதை நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாதுல்ல.
போயிட்டு வந்த நைட்டு, அந்த நைட்டு படுத்தவ தான் காலையில எந்திரிக்க முடியல.
அடுத்த நாள்ல இருந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, அது அதுவா கூட இருக்கலாம், இதுன்னு சொல்ல முடியாது.
இதை நம்ம வந்து கன்ஃபார்மா சொல்ல முடியாது.
ஆனா என்னன்னு தெரியல, சரியா எங்களுக்கு தெரியல.
ஓகே, இனி என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்து உடம்பு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம்.
அடுத்தடுத்து வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். நீ இப்போ நாங்க 10-15 நாள் வீடியோ போடல.
ம் ம்
நீ அடுத்தடுத்து நாங்க வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே.
ஏதோ எங்களால முடிஞ்ச இடத்த நாங்க சுத்தி காட்டுவோம். வெளியில போறது, பேசுறது, நீ அதிகமா பேசலான்னு இருக்கோம் நிறைய வீடியோ.
இடையில இடையில பேசுவோம். அடுத்து ஒவ்வொரு டாபிக் பேசுவோமே. 2-3 டாபிக் மனசுல எடுத்து வச்சிருக்கோம். ஓகே, அடுத்து சந்திப்போம்.
பாய்.
பாய்.